அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பேயர் கம்பெனியில் வரக்கூடிய movento energy மருந்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். எனக்கு தெரிஞ்சு மல்லிப்பூ விவசாயம் பண்ணுறவங்க எல்லாருக்குமே இந்த movento energy மருந்தை பற்றி நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா பேயர் கம்பெனிலே ஒரு நல்ல பொருள்னால் அது இந்த movento energy மருந்து தான். ரிசல்ட்டு அந்த அளவுக்கு இருக்கும். இந்த movento energy மருந்தை பயிர்களுக்கு நம்ம எந்த அளவுக்கு பயன்படுத்தலாம், இந்த மருந்து எந்தெந்த பூச்சிகளை கண்ட்ரோல் பண்ணும், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம LKG விவசாய சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம movento energy மருந்தை பற்றி பார்க்கலாம். இந்த மருந்து வந்து பேயர் கம்பெனிலேருந்து வருது. இந்த மருந்தில் என்னென்ன கெமிக்கல் இருக்குதுன்னு பார்க்கும்போது இதில் மொத்தம் 2 கெமிக்கல் ஆட் பண்ணியிருக்காங்க. Spirotetramat 11.01%-உம் அது கூட Imidaclopri 11.01%-உம் ஆட் பண்ணியிருக்காங்க. இது ரெண்டுமே SC ஃபார்மேட்டில் இருக்குது. இந்த movento energy மருந்தை கம்பெனி சைட்லேருந்து எந்தெந்த பயிருக்கெலாம் யூஸ் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்கன்னா, கத்திரிக்காய்க்கு யூஸ் பண்ணலாம் மற்றும் வெண்டைக்காய்க்கு யூஸ் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. கத்திரிக்காயில் வரக்கூடிய வெள்ளையும் மற்றும் செம்மேனுக்கெலாம் இந்த மருந்து ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு கம்பெனி சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த movento energy மருந்தை அனைத்து விதமான காய்கறி பயிர் மற்றும் பூவகை பயிருக்கெலாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கு. movento energy மருந்து செம்பேனை கண்ட்ரோல் பண்ணுறதை காட்டிலும் வெள்ளையும் மற்றும் கோழிப்பேன் மற்றும் இலைப்பேனை ரொம்ப நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குது. முக்கியமாக பூவகை செடிகளான மல்லிப்பூக்கெலாம் பயன்படுத்தும் போது இலைப்பேன் மற்றும் கோழிப்பேனை ரொம்ப நல்லா கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குது. ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நான் இந்த மருந்தை மிளகாய் காட்டுக்கு பயன்படுத்தியிருக்கேன். மிளகாய் காட்டில் இலைப்பேன் அதிகமாக இருக்கும்போது இந்த மருந்தை பயன்படுத்தும் போது இலைப்பேனை ரொம்ப நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குது. இந்த movento energy மருந்துடைய அளவுன்னு பார்க்கும்போது 1 லிட்டர் தண்ணிக்கு நம்ம 1 ml வரைக்கும் நம்ம பயன்படுத்தலாம். அதாவது 10 லிட்டர் தண்ணிக்கு 10 ml வரைக்கும் இந்த movento energy மருந்தை வாங்கி பயன்படுத்தலாம். நம்ம 10 ml பயன்படுத்தும் போதே ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கு. இலைப்பேன் மற்றும் கோழிப்பேனை ரொம்ப நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குது. ஆனால் ஒவ்வொரு இடத்துல 15 to 20 ml வரைக்கும் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் 10 ml பயன்படுத்தும் போதே ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கு. இந்த மருந்து இலைப்பேன், வெள்ளை ஈ, கோழிப்பேன், செம்பேன் மற்றும் சின்ன சின்ன புழு இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். பயிர்களில் இலைப்பேன் மற்றும் கோழிப்பேன் தாக்குதல் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த movento energy மருந்தை வாங்கி பயன்படுத்துங்க. ரிசல்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மருந்து கூட சாரூஞ்சி பூச்சிகளுக்கு வேறு ஏதாவது காம்பினேஷன் சேர்க்கணும்னு கேட்டால் அதிகமாக தேவைப்படாது. ஏன்னா இந்த மருந்துலேயும் மொத்தம் 2 கெமிக்கல் இருக்குது. சாரூஞ்சி பூச்சிகளை ரொம்பவே நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். வேணா இந்த மருந்து கூட நம்ம புழு மருந்து ஏதாவது சேர்த்துக்கலாம். பயிர்களில் புழு அதிகமாக இருந்துச்சுன்னா அதுக்கும் இந்த மருந்து கூட நம்ம சேர்த்து அடிக்கலாம். இதனால் பயிர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. இந்த வீடியோவில் movento energy மருந்தை பற்றி விரிவாக விளக்கியிருப்பேன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG விவசாய சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.